திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று பதினைந்து, கூடல் காண்டம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி பதினேழு. சிவபெருமானார் தன்னைத்தானே அர்ச்சித்த திருவிடைமருதூரில் வரகுண பாண்டியனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கியருளுவோம் என்று அருள் செய்தார். இந்த இடத்தில் அப்படிப்பட்ட திருவிடைமருதூரின் சிறப்புகளை எல்லாம் திருவிடைமருதூர் ஸ்தல புராணத்தை அடிப்படையாக கொண்டு இதுவரை நாம் சிந்தித்தோம். இந்திரன் விருத்ராசுரனை கொன்றதனால் அடைந்த பிரம்மஹத்தியை ஒழித்து அருளியவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். ஒருவராலும் நீக்குதற்கரிய பஞ்ச மகா பாதகங்களை செய்த ஒரு வேதியனின் அந்த மகா பாதகத்தை ஒழித்து அருளியவர் மதுரை ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். அவர்களெல்லாம் தெரிந்தே அந்த பாதகங்களை பாவங்களை செய்தார்கள், புக்தி பூர்வமாக செய்தார்கள். ஆனால் வரகுண பாண்டியனோ அபுக்தி பூர்வமாக அவன் குதிரையிலே வரும்போது அந்த குதிரையின் கால்பட்டு ஒரு அந்தணன் உயிர் துறக்க நேரிட்டது. இது வரகுண பாண்டியனார் அபுக்தி பூர்வமாக செய்த பாவம். அதன் காரணமாக பிரம்மஹத்தி வந்து பிடித்து வரகுண பாண்டியனாரை வருத்தியது. எண்ணற்ற பிராயச்சித்தங்கள் செய்தும் கூட பிரம்மஹத்தியின் கொடுமை அது வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. எனவே வேத ஆகம நூல் வல்லுநர்கள் சொன்னபடி மதுரை ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை அடைந்து முறையாக தினமும் ஆயிரத்தி எட்டு முறை பிரதட்சிணம் செய்து வருகின்றார் வரகுண பாண்டியனார். அந்த நீங்காத விரத நெறியில் நின்று சோமசுந்தர கடவுளை பத்து நாட்கள் அவ்வாறு தினமும் ஆயிரத்தி எட்டு முறை பிரதட்சிணம் செய்து வரும்போது ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் சொக்கநாத பெருமான் அந்த பிரம்மஹத்திக்கு தீர்வு காட்டியருளுவார் என்று அந்தணர்கள் சொல்ல, வரகுண பாண்டியனாரும் அதன்படி செய்து வரும் வேளையிலே தன்னை பற்றி வருத்தும் பழியையும் அந்த பிரம்மஹத்தியையும் தீர்த்தருள வேண்டும் என்று நமஸ்கரிக்கின்ற வேளையில் எம்பெருமான் சொக்கநாத பெருமான் வரகுண பாண்டியருக்கு அருளினார். பழிக்கு அஞ்சுவதை ஒழிவாய், திரு ஆலவாய் திருத்தலத்தை பிரதட்சிணம் செய்வோம் என்று ஒரு அடி எடுத்து வைத்தாலே அஸ்வமேத யாக பயன் கிட்டும். எம்மை செய்யும் பிரதட்சிணத்தால் யாம் மகிழ்வுற்றோம் என்று கூறியருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான், வரகுண பாண்டியா அஞ்சாதே, சோழ மன்னன் உன்னோடு போர் செய்ய வேண்டும் என்று நினைத்து வருவான். நீயும் அவனை எதிர்ப்பாய். அவன் உனக்கு புறம் காட்டி போர்க்களத்திலிருந்து ஓடுவான். நீயும் அவனை பின் சென்று எட்டி பிடிப்பவன் போல துரத்துவாய். அப்படி துரத்திச் செல்லும் வேளையில் எம்மை நாமே அர்ச்சனை செய்து வழிபட்டிருக்கும் தலமாகிய திருவிடைமருதூருக்கு வருவாய். பொறுத்தற்கரிய உன்னுடைய அந்த கொடிய பழியை அங்கே யாம் ஒழிப்போம் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளி செய்தார். மீனாட்சி தேவியார் தலைவராகிய சோமசுந்தர கடவுளின் திருவருளை துதித்து வரகுண பாண்டிய மன்னர் தமது இருப்பிடத்திற்கு சென்று சேர்ந்தார். இறைவனார் அருளியபடியே சில நாட்கள் கழித்து ஆத்திமாலை அணிந்த சோழனுடைய புலிக்கொடியை உயர்த்திய சேனையானது பாண்டிய நாட்டின் மேல் படையெடுத்து வந்தது. உலகம் புதைப்பட கடலானது நிலை பெயர்ந்து வந்தது போல பெரிய போர் முரசொலிக்க கன்னி நாட்டை ஆளும் வெற்றி மாலை புனைந்த வேல் ஏந்திய பாண்டிய நாட்டிற்கு சோழனின் சேனை வந்து சேர்ந்தது. நெருங்கி போருக்கு வந்த சோழனது சேனா சமுத்திரத்தின் மேல் மீனக்கொடியை உடைய வரகுணபாண்டியனார் சென்று போருக்கு எழுந்து போர் புரிய ஆரம்பித்தார். திருப்பாற்கடலானது கடைய எழுந்த மந்தரகிரியால் நிலை கலங்கியது போல சோழனது சேனை பாற்கடல் போல விளங்க பாண்டிய மன்னனின் சேனை அந்த சோழ மன்னனின் சேனையோடு செய்கின்ற போர், அதன் காரணத்தினால் சோழ சேனையானது நிலை கலங்கியது. எப்படி என்றால், மந்தரகிரியினால் கடையப்பட்ட போது பாற்கடல் நிலை கலங்கியது போன்று. மனம் கலங்கிய சோழ மன்னன் புறமுதுகிட்டு ஓடினான். மீன் கொடியை உடைய வரகுண பாண்டிய தேவர் சோழ மன்னனை பிடிப்பதற்காக துரத்திச் செல்கின்றார். சோழ மன்னன் புறமுதுகிட்டு ஓடி காவிரி நதிக்கரையை அடைந்தான். வரகுண பாண்டிய தேவரும் சோழ மன்னனை பின்பற்றி கொண்டே வந்து காவிரி நதித்துறைக்கு வந்து சேருகின்றார். இந்த காவிரி நதியானது முல்லை நிலத்தில் இருக்கின்ற வாசம் பொருந்திய முல்லை மலரையும் தாமரை மலரையும் ஏந்தி தேன் சிந்தும் களி சூழ்ந்த நெய்தல் நிலத்தில் உள்ள சோலையின் பக்கத்தில் நெருங்கிய இறாலின் புலால் நாற்றத்தை போக்கும் குளிர்ந்த துறையை உடைய காவிரி நதி. அந்த காவிரி நதியின் துறையை வந்து அடைகின்றார் வரகுணதேவ பாண்டிய மன்னர். வைகை நதி சூழ்ந்த பாண்டிய நாட்டை உடைய வரகுண பாண்டிய தேவ மன்னர் காவிரிக்கு வந்து திருவிடைமருதூர் திருத்தலத்திற்கு வந்து அங்கே காவிரியின் பூசத்துறையில் சென்று தீர்த்தமாடுகின்றார். அந்த காவிரி நதியின் தட்சிண தீரமாகிய காவிரி தென்கரையிலே இருக்கின்ற பெருமை பொருந்திய திருவிடைமருதூரில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ மகாலிங்க பெருமானை வணங்குவதற்காக கிழக்கு திசை வாயில் திருவிடைமருதூர் திருக்கோயிலின் கிழக்கு திசை வாயிலை கடந்து திருக்கோயிலுக்கு உள்ளே எழுந்தருளினார். தை மாதத்தின் பருவம் அந்த பூசத்துறையில் புகுந்து ஆடினார். சிவபெருமானார் திருக்கையிலேயே மருத மர வடிவமாக இருக்கின்ற அந்த திருத்தலத்திலே முதல் மருதாகிய ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம், கடைமருதாகிய புட்டார்ஜுனமாகிய திருப்புடை மருதூர், இந்த இரண்டிற்கும் இடையே மத்தியார்ஜுனமாக விளங்குகின்ற திரு இடைமருதூர். அத்திருவிடைமருதூர் திருக்கோயிலிலே எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற ஸ்ரீ பிருகத் சுந்தர குஜாம்பிகை உடனாய ஸ்ரீ மகாலிங்க பெருமானை வழிபடுவதற்காக வரகுணதேவ பாண்டிய மன்னனார் திருவிடைமருதூர் திருக்கோயிலின் கிழக்கு திசை வாயில் வழியாக உள்ளே புகுந்து திருக்கோயிலின் உள்ளே செல்கின்றார். அதுவரை வரகுணதேவ பாண்டியனாரை பின்பற்றிக் கொண்டே வந்த பிரம்மஹத்தியானது திருவிடைமருதூர் திருக்கோயிலுக்கு வெளியே இருக்கின்ற கிழக்கு திசை வாசலிலேயே நின்றுவிட்டது. திருக்கோயிலின் உள்ளே புகுந்த வரகுணதேவ பாண்டிய மன்னரை பின்பற்றி தொடர முடியாமல் திருக்கோயிலின் வாசலிலேயே நின்றுவிட்டது அந்த பிரம்மஹத்தி. பூசத்துறையில் புகுந்தாடி அப்பொன்னி தென்சார் வாசத்து இடை மாமருதை பணிதற்கு வையை தேசத்தவன் கீழ்த்திசை வாயில் கடந்து செல்ல பாசத்தழையும் பழியும் புறநின்ற அன்றே என்பது மிக அருமையான திருப்பாடல். வரகுணதேவ பாண்டியனார் திருக்கோயிலுக்கு உள்ளே சென்றவுடன் அவரை பின்பற்றி அதுவரை வந்திருந்த பிரம்மகத்தி அதற்கு மேலும் அவரை பின்பற்ற முடியாமல் வாசலிலேயே நின்றுவிட்டது. அப்படி வாசலிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டது பிரம்மகத்தி மட்டுமல்ல, வரகுணதேவ பாண்டியனாரின் பாசமும் பந்தமுமாகிய கட்டுக்களும் கூட அங்கேயே நின்றுவிட்டன. பாசத்தழையும் பழியும் புறநின்றவன்றே என்பது திருப்பாடல். ஆணவ மலம் என்பது மூலமலமாக உயிரின் அறிவை மறைத்து நின்று பந்திக்கும். எப்பொழுது இந்த உயிரானது இறைவனாரது திருவடியே உண்மை சார்பு என்று உணர்ந்து இறைவனின் திருவடி வியாபகத்திலே அடங்கி இருக்கின்றதோ அப்போது பாசத்தழையானது உயிரை விட்டு அகற்றப்பட்டுவிடும். எனவே இங்கே திருக்கோயிலின் வாசலிலே தடுத்து நிறுத்தப்பட்டது வரகுணதேவ பாண்டியனார் ஸ்ரீ மகாலிங்க பெருமானின் திருவடியை சார்ந்ததன் காரணத்தினால் அதுவரை அவரை சார்ந்து பின்பற்றி வந்த பிரம்மகத்தி மட்டுமல்ல, பாசத்தழையும் அவரை விட்டுவிட்டு வாசலிலேயே நின்றுவிட்டது. இனி அடுத்த திருப்பாடல். சுருதிச் சுரும்பு புறஞ்சூழ்ந்து குளற தெய்வ மருதில் சிறந்த பெருந்தேனை கண் வாய் அங்காந்து பருகி படிந்து அழல்வாய் வெண்ணெய் பாவை ஒப்ப உருகி செயலற்று உரையற்று உணர்வாகி நின்றான் என்று ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க பெருமானை தரிசனம் செய்து தன் வசம் இழந்து இறைவனாரது வசப்பட்டு நின்ற அந்த நிலைமையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு எடுத்து காட்டுகின்ற அற்புதமான திருப்பாடல். வேதங்களாகிய வண்டுகள் வெளியே சூழ்ந்து பண்பாட தெய்வத்தன்மை உடைய திருவிடைமருதூரில் சிறந்து விளங்கும் பெருந்தேன் அது ஸ்ரீ மகாலிங்க பெருமான் என்கின்ற பெருந்தேன். அந்த பெருந்தேனை வரகுணதேவ பாண்டிய மன்னரானவர் கண் என்கின்ற வாயை திறந்து படிய பருகி, அப்படி பருகிய காரணத்தினால் நெருப்பில் இட்ட வெண்ணெய் போல், நெருப்பிலிட்ட வெண்ணெயால் செய்த பதுமை போல உருகி தன் செயல் ஒழிந்து தன் வசம் ஒளிந்து பெருமானின் வசப்பட்டு பெருமான் மீது கொண்ட அன்பே வடிவமாகி நிற்கின்றார் வரகுணதேவ பாண்டிய மன்னர். திருக்கயிலாயமே இங்கே மருத மரமாக இருப்பதனால் அது தெய்வ மருது என்று கூறப்பட்டது. அந்த திருவிடைமருதூரில் இருக்கின்ற பெருமான் இடைமருதில் சிறந்த பெருந்தேன் என்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் போற்றப்படுகின்றார். அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசகப் பெருமானின் திருவாசகத் திருவாக்கு. அதனையே இங்கே இடைமருதில் சிறந்த பெருந்தேன் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளி போற்றுகின்றார். மரத்தில் தேன் அடை இருப்பது வழக்கம். திருக்கயிலையே இங்கே மருத மரமாக இருக்க அந்த தெய்வ மருதில் இருக்கின்ற சிறந்த தேன், அந்த மரத்தில் இருக்கின்ற சிறந்த தேன் அது ஸ்ரீ மகாலிங்கம் என்கின்ற பெரும் தேன். தேனை பருகியவர்களுக்கு அது நாக்குக்கு மட்டும்தான் சுவையை தரும். ஆனால் இந்த மகாலிங்கம் என்கின்ற தேனை பருகியவர்களுக்கு ஐந்து புலன்களும் ஒரு சேர சுவை வடிவாக இருக்கும். அது பேரின்ப சுவை வடிவாக இருக்கும். எனவே வெறுமனே தேன் என்று சொல்லாமல் பெருந்தேன் என்று அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். தேன் இருக்கின்ற இடத்தில் வண்டுகள் சுற்றி கொண்டே இருக்கும். இங்கே மகாலிங்கம் என்கின்ற பெருந்தேனை சுற்றி கொண்டிருப்பது வேதங்களாகிய வண்டுகள். வேதங்களுக்கு ஆறு அங்கங்கள். இந்த வேதங்களாகிய வண்டுகளுக்கு ஆறு பாதங்கள். அப்படிப்பட்ட வேதச் சுரும்புகள் மகாலிங்கம் என்கின்ற இந்த பெருந்தேனை சுற்றி கொண்டே இருக்கின்றன. இந்த தேனை பருகுவது வாய் அல்ல, கண். கண் என்பது இங்கே அறிவு. ஆன்ம அறிவிலே இறைவனின் வியாபகத்தை உணர்ந்த போது அந்த அறிவின் கண்ணே சிவானந்தம் ஊற்றெடுக்கும். சிவஞானம் என்கின்ற வியஞ்சகத்தினால் ஆன்ம அறிவிலே சிவானந்த தேன் ஊற்றெடுக்கும். அதுவே சிவ போகம் ஆகும். சாதாரண தேனோ பருகியவுடன் தீர்ந்து போகின்ற தேன். ஆனால் இந்த மகாலிங்கம் என்கின்ற தேன் அது பருக பருக ஊறிக்கொண்டே இருக்கின்ற தேன், குறைவிலா அமுதாக குறைவிலா நிறைவாக ஊறிக்கொண்டிருக்கின்ற தேன். அந்த தேனை பருகிய காரணத்தினால், மகாலிங்க பெருந்தேனை பருகிய காரணத்தினால் வரகுணதேவ பாண்டிய மன்னர் நெருப்பில் பட்ட வெண்ணெய் பதுமை போல உருகி நிற்கின்றார். நெருப்பில் பட்ட வெண்ணெய் பதுமை என்பது தன்னுடைய உருவம் என்பது கரைந்து உருகுவது போல அந்த பதுமை என்கின்ற உருவமே நெருப்பிலே அகப்பட்டு முற்றிலும் உருகி விடுவது போல மகாலிங்க பெருந்தேனை அருந்தியதனால் தத்போதம் இழந்து அந்த ஜீவபோதம் அழிந்து சிவபோதமே அதிலே இரண்டர கலந்து அடங்கியிருக்கின்றார் வரகுணதேவ பாண்டியனார். சாதாரண தேனை உண்டவர்கள் தமது செயலும் சொல்லும் இழந்து நிற்பது போல இந்த மகாலிங்க பெருந்தேனை பருகியதனால் செயலும் சொல்லும் இழந்து தடுமாறி சிவபோதம் மேலிட்டு அங்கே உணர்வே சிவ உணர்வே வடிவாகி நிற்கின்றார் வரகுணதேவ பாண்டியனார். சாதாரண தேன் என்பது அது பல பூக்களிலே சிறு சிறு துளியாயிருக்கும். எனவே பல பூக்களில் சென்று சிறு சிறு துளியாய் இருக்கின்ற அந்த தேனை உண்டும் நிரம்பாது போகக்கூடும். இந்த சாதாரண தேன் நாவிற்கு மட்டும், அதுவும் சிறிது காலம் மட்டுமே இனிமை தருவது, அதுவும் அதிகம் உண்டால் நோய் தருவதுமான இந்த தேன். அப்படி இல்லாமல் இந்த மகாலிங்க பெருந்தேன் அது பெருந்திரளாக ஒரே இடத்திலேயே நுகரத்தக்கதாக எல்லா இந்திரியங்களுக்கும் உயிருக்கும் எப்போதும் இனிமை தருவதாக இருக்கின்ற பெருந்தேன். அப்படி வரகுணதேவ பாண்டியனார் ஜீவபோதம் ஒழிந்து அது தம்மை பின்பற்றி வந்த பாசத்தளையாகிய மூலமலமாகிய ஆணவமலம் கோபுரத்தின் வாசலுக்கு வெளியே அங்கேயே நின்றுவிட மூலமலம் அறுக்கப்பட்டதனால் ஜீவபோதம் ஒழிந்து தற்பொழுது சிவ தரிசனமும் கிடைக்கப்பெற்று சிவபோகமும் அருளப்பெற்ற ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் ஜீவபோதம் அடங்கி சிவபோத வடிவமாகவே நிற்கின்றார். நின்று ஸ்ரீ மகாலிங்க பெருமானை துதிக்கின்றார். அதனை அடுத்த பாடலாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். எப்படி ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் ஸ்ரீ மகாலிங்க பெருமானை துதிக்கின்றார்? நிராமய பரமானந்த நிருத்த நான்மாடக் கூடல் பராபர இமயா முக்கட் பகவ பார்ப்பதி மணாள புராதன அகிலநாத புண்ணிய மருதவாண அராவணி சடையா என்றென்று அளவிலா துதிகள் செய்தான் என்பது அந்த திருப்பாடல். நிராமய என்று பெருமானை அழைக்கின்றார். ஆமயம் என்றால் நோய், நிராமயம் என்றால் நோய் இல்லாத தன்மை. உயிர்களுக்கு வரும் நோய் என்பது பிறப்பும் இறப்பும். அந்த பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் இறைவர். எனவே நிராமய என்று அழைக்கின்றார். அப்படி நிராமயமாக இருக்கின்ற பெருமான்தான் உயிர்களுக்கு பரமானந்தத்தை தர முடியும். எனவே பரமானந்த, கண்டவர்களுக்கு பேரானந்தம் தரும் திருக்கூத்தை உடையவனே பரமானந்த நிறுத்த என்று போற்றுகின்றார். எல்லா லிங்கங்களுக்கும் மூலலிங்கமாக இருப்பது நான்மாடல் கூடல் சொக்கலிங்கம். அதுவே தம்மை ஆட்கொண்டு அருளியது. எனவே ஸ்ரீ மகாலிங்க பெருமானை சொக்கலிங்கமாகவே பார்த்து பராபர என்று போற்றுகின்றார். நான்மாடக்கூடல் பராபர, மதுரையில் எழுந்தருளிய பராபரனே என்று போற்றுகின்றார். இமையாத முக்கண் பகவ என்று போற்றுகின்றார். இமைக்காத திரிநேத்திரங்களை உடைய பகவனே ஐஸ்வர்யம் முதலான ஆறு வகை குணங்களையும் தனக்கே உரிமையாக உடையவர். எனவே பகவ என்று போற்றுகின்றார். எம்பெருமான் உமா சகித சுந்தரன், எனவே பார்ப்பதி மணாள என்று போற்றுகின்றார். பிரம்மன் உள்ளிட்ட எல்லா தேவர்களுக்கும் மூத்தவர், எனவே புராதன என்று போற்றுகின்றார். அச்சிவப்பரம்பொருளே எல்லாவற்றிற்கும் இறைவன், எனவே அகிலநாத என்று போற்றுகின்றார். சொல் பதம் கடந்த ஜோதியாகிய ஸ்ரீ ஜோதிர் மகாலிங்கத்தை இவ்வாறு துதிக்கின்றார் பாண்டிய வேந்தர். சொல் பதம் கடந்த ஜோதி பொருளாக இருப்பவர் பெருமான். சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க என்பது திருவாசகம் திரு அண்டப்பகுதியில் ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. இறைவனார் சப்த பிரபஞ்சமாகிய சொல் உலகத்திற்கும் அர்த்த பிரபஞ்சமாகிய பொருள் உலகத்திற்கும் எட்டாது இருப்பவர். சொல் பதம் கடந்த தொல்லோன். சொல் என்பது சொல் உலகமாகிய சப்த பிரபஞ்சத்தையும் பதம் என்பது அர்த்த பிரபஞ்சமாகிய பொருள் உலகத்தையும் உணர்த்துகின்றன. அவர் எப்போதும் சொல் பதம் கடந்து இருப்பவர். எனவே கடந்த என்று இறந்த காலத்தினால் எப்போதும் இருக்கின்ற இயல்பை கூறுகின்றார். முன்னை பழம்பொருட்கும் பழம்பொருளோன், எனவே அவர் தொல்லோன். எம்பெருமானுக்கு முற்பட்டவர் என்று ஒருவரும் இல்லை. சொல் உலகமும் பொருள் உலகமும் சேர்ந்து அது பாசஞானமே ஆகும். இறைவன் பாசஞானத்தால் அறியப்படாதவர். சொல்லும் பொருளும் இறைந்த சுடரே என்று அடியார்கள் கூறுவதை நாம் காண்கின்றோம். அப்படி சொல் பதம் கடந்த தொல்லோனாக பாசஞானத்தால் அறியப்படாதவனாக இருக்கின்ற பெருமானே சித்தமும் செல்லா சேட்சியனாக பசுஞானத்தினாலும் அறியப்படாதவனாக இருக்கின்றார். அப்படி சொல் பதம் கடந்த தொல்லோனாக பாசஞானத்தினால் அறிய முடியாத எம்பெருமான் சித்தமும் செல்லா சேட்சியனாக பசுஞானத்தினாலும் அறியப்பட முடியாத எம்பெருமான் பக்தி வலையில் படுவோனாக இருக்கின்றார். வேடர்கள் கையினால் பிடிப்பதற்கு அகப்படாமல் ஓடித் திரிகின்ற மானை அது ஓடுகின்ற வழியில் ஓர் வலையை விரித்து அந்த வலையின் உள்ளே அந்த மானை அகப்படுத்தி எளிமையாக பிடிப்பது போல மெய்யன்பர்கள் பாசஞானத்துக்கும் பசுஞானத்திற்கும் எட்டாது இருக்கின்ற இறைவனை தாங்கள் செய்யும் மெய் அன்பின் உள்ளே அகப்படுத்தி உள்ளத்தில் உணர்வினால் அறியும் எளிமையை உடையவன் பெருமான். எனவே இறைவன் பதிஞானத்தினால் மட்டுமே அறியப்படுபவன் என்பது கூறப்படுகின்றது. அப்படி பாசஞானத்தையும் பசுஞானத்தையும் விட்டுவிட்டு சிவமயமாகவே சிவத்தோடு இரண்டர கலந்து நிற்கின்ற அந்த வரகுணதேவ பாண்டியனார் இவ்வாறு எம்பெருமானை போற்றி துதித்து பாடுகின்றார். அப்படி சிவபோத வடிவமாகவே நிற்கின்ற ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாருக்கு ஸ்ரீ மகாலிங்க பெருமான் அருளுகின்றார். தம்மை துதித்து தம் அடிபணிந்த ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாரை திருநோக்கம் செய்த ஸ்ரீ மகாலிங்க பெருமான் வரகுண பாண்டியனாரை நோக்கி, பெரிய தோளை உடைய வரகுண பாண்டியா, நீ வந்த கிழக்கு திசை வாசலில் பிரம்மகத்தி நிற்கின்றது. எனவே அந்த வழியால் செல்லாதே. மேற்கு திசையில் இருக்கின்ற பொன்னால் ஆகிய பெரிய வாசல் ஒன்று இருக்கின்றது. அந்த வாசல் வழியே வெளியே செல்வாய் என்று அருளினார். ஸ்ரீ வரகுணதேவ பாண்டிய மன்னர் இறைவனாரின் அந்த திரு வார்த்தையை கேட்டு இறைவனார் எழுந்தருளியிருக்கும் அந்த இடைமருது திருக்கோயிலை பிரதட்சிணம் செய்து இறைவனாரை பிரிய முடியாமல் பிரிந்து ஒவ்வொரு வாசலிலும் அடிக்கடி விழுந்து பணிந்து எழுந்து மேற்கு வாசலின் வழியாக திருவிடைமருதூர் திருக்கோயிலை விட்டு வெளியே வருகின்றார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். இறைவனின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு பிரம்மஹத்தியானது கிழக்கு கோபுர வாசலிலேயே நின்றுவிட்டது. இனிமேலும் வரகுணதேவ பாண்டியரை தொடரக்கூடாது என்ற இறைவனாரின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு அங்கேயே நின்றுவிட்டது அந்த பிரம்மஹத்தி. ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் ஸ்ரீ சொக்கலிங்க பெருமான் அருளியபடியே இந்த திருவிடைமருதூரிலே ஸ்ரீ மகாலிங்க பெருமான் திருவருளினாலே தம்முடைய பிரம்மஹத்தி தோஷத்தை இவ்வாறு போக்கிக் கொண்டார். அது மட்டுமல்ல, சிவமே தாமாக சிவமாம் தன்மையில் நிற்கின்ற ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் திருவிடைமருதூருக்கு ஏராளமான திருப்பணிகள் செய்தார். இறைவனார் மேல் கொண்ட அன்பின் வயப்பட்டு ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியர் செய்த பெருஞ்செயல்கள் எல்லாம் பெரும் வியப்புக்கு உரியவைகள். அவைகளையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.